உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறப்பு பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி முதல் 1 மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை, அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம். இதற்கான கட்டணம் வெறும் 51 ரூபாய் மட்டுமே. ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம், வயது வரம் கிடையாது. முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம். நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த 135 நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போகுது தெளிவா விரிவா பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்கள் அடுத்த 135 நாட்கள் சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோக பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரிஷப ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல சனி பகவான் நேர்கதியிலிருந்து அடுத்த 135 நாட்கள் மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல ஒரு மிகப்பெரிய யோக பலனை கொடுக்க போறார். இந்த பலன் எந்த மாதிரி ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது, இந்த காலகட்டத்தில் எதெல்லாம் செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் முக்கியமான பதிவு. எல்லாருமே பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடியது முதல்ல கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்ப ரிஷப ராசியா இருக்கீங்க, அப்ப தொழில்ல பிரச்சனைகள் இருக்கு, தொழில நீண்ட காலமா எனக்கு தொந்தரவுகள் இருக்கு சார், தொழில நான் வெற்றி அடையவே முடியல, தொழில நிறைய கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கேன், புதுசா ஏதாவது தொழில் பண்ணணும்னு நினைச்சா அதுக்கான வாய்ப்புகள் வரல, முக்கியமா பொருளாதாரத்துல மிகவும் பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, எனக்கு கடன் தொந்தரவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த 135 நாட்கள்ல தொழில மிகப்பெரிய வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு பிராப்தம் இந்த சனி பகவான் கொடுக்க போறார். ஏன்னா ஒரு ஜாதகத்துல இந்த கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சனியை வைத்து எப்பவுமே அந்த ஜாதகத்தை பார்ப்போம். சனி உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா தொழில் எப்பவுமே நல்லாவே இருக்கும், அதுல எந்த பிரச்சனையும் வராது. அது உங்க ஜாதகத்துல சரியில்லைன்னா கூட இந்த 135 நாட்கள் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார்.
இந்த 10ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தொழிலில் நீங்க இது வரைக்கும் நிறைய கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, நிறைய ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, ஆனால் எதுவும் ஆர்டராக கன்வெர்ட் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க, யாரெல்லாம் வந்து நீங்கள் கொட்டேஷன் கொடுத்தீங்க, யாரெல்லாம் ஃபாலோ பண்ணணும் எழுதுங்க. எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அமைப்பு கிடைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். இந்த ரிஷபராசி அப்படின்னாவே உழைக்கக்கூடியவர்கள், முக்கியமா அதுதான். அந்த உழைப்பு அதிகமா இருக்கும். அந்த உழைப்பு அதிகமா இருக்கும்போது அதுக்கான ரிட்டர்ன் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் வருத்தம் இருக்க தான் செய்யும். ஆனா நேரம் காலம் தான் ஒரு மனிதன் உழைச்சாலும் வெற்றி அடைய முடியும் அப்படின்ற சூழ்நிலையை கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. தொழில மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரம், தொழில வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம், தொழில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். அதே மாதிரி 10ஆம் இடம் சொல்லக்கூடியது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். வேலையில பாத்தீங்கன்னா நல்ல பதவியில இருந்திருப்பீங்க, திடீர்னு வேலை போக வேண்டிய சூழல்கள் கடந்த ஒரு 6 மாசத்துல நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வேலை பறி போயிருக்கு, வேலையில பிரச்சனை, அதனால விலக வேண்டிய சூழ்நிலைகள். சில பேர் பாத்தீங்கன்னா வேலையில ரொம்ப பிரச்சனை அதிகமானதுனால நம்ம விட்டுட்டு வந்துடலாம், இல்லை வேற தேடலாம் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். கடந்த ஒரு 6 மாசமா நிறைய இடத்துல ட்ரை பண்ணிட்டேன் சார், நான் எனக்கு வயசு 50 ஆகுது, வயசு 45 வயசாகுது, அவங்கெல்லாம் கூட முயற்சி பண்ணி ஒன்றும் நடக்கலை அப்படின்னு நிலை இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த 135 நாட்கள்ல வேலை மாற்றம் முயற்சி செய்யலாம். வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இப்போ ஒரு சீனியர் பர்சனா இருக்கீங்க, இந்த ஒரு 135 நாட்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அந்த வெயிட் பண்ணக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் என்னன்னா பாலிடிக்ஸ்னால வேலையில பிரச்சனைகள் எப்பவுமே சந்திக்கக்கூடியவர்கள். ஏன்னா உங்களுக்கு உழைக்க தெரியும், ஆனா பாலிடிக்ஸ் எப்படி பண்ணணும்னு தெரியாது. அந்த பாலிடிக்ஸ் பண்ண தெரியாதனால நிறைய நேரத்துல ஏதாவது ஒரு ட்ராப்ல, அதாவது ஏதாவது ஒரு இடத்துல மாட்ட வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பா அந்த ரிஷபராசி என்பவர்கள் வருது. அந்த பிரச்சனையெல்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக அடுத்த 135 நாட்கள் இருக்க போகுது. நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள், இடமாற்றத்துடன் வேலை மாற்றம், இடமாற்றத்துடன் ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது, ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கணும்னா அதை ஏத்துக்கோங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் வந்தே ஆகணும். அதனால அந்த அந்த வாய்ப்புகள் வருதுன்னா ஏத்துக்கோங்க. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் என்னன்னா ஃபேமிலிக்காக போகாம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கு. என் குழந்தை இருக்கு, என் ஒய்ஃப் இருக்காங்க, என் மனைவி இருக்காங்க, அவங்கெல்லாம் இங்கதான் செட்டில் ஆயிருக்காங்க, நான் மாறினா அதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகும், அதை பத்தி கவலையப்படாதீங்க. நீங்க மாறுங்க. மாறுனீங்கன்னாவே கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நகர முடியும். ஏன்னா நிறைய பேர் என்னன்னா ஒரே கம்பெனில என்னெல்லாம் இருப்பீங்க, அது ஒரு காலகட்டத்தை பிரச்சனை கொடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய அப்ஸ் அண்ட் டவுனை அவங்க எல்லாரும் பார்த்துருப்பாங்க, உங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் தெரிஞ்சிருக்கும். அதனாலேயே உங்களை ஏதாவது ஒரு வகையில அவங்க அவங்க யூஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஆனால் இடம் மாற்றம் பண்ணுங்க, வேலை மாற்றம் பண்ணுங்க, வெளிநாடு போறீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு அமைப்பு இந்த 135 நாட்கள் இருக்கு. இப்போ உங்களுக்கு ஆஃபீஸ்லேயே வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு வெளிநாடு. இல்லை நீங்க தனியா முயற்சி பண்ணாலும் கண்டிப்பா சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ 135 நாட்கள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு சொல்லும்போது அவருடைய 7ஆம் இடத்து பார்வை 4ஆம் இடத்துல உள்ளதுனால நிறைய பேர் இந்த காலகட்டத்துல இடம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. வீடு, மண்டி, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு வீடு மாற்றம் பண்ணணும்னு நினைச்சுன்னா தயவு செய்து பண்ணிடுங்க. நீங்க ஒரு வாடகை வீட்டுல இருக்கலாம், சொந்த வீட்டுல இருக்கலாம், எதுல வேணா இருக்கலாம். நீங்க ஒரு மனசுல உங்களுக்கு படும். ஏன்னா ரிஷபராசி என்பதற்கு அந்த எண்ணங்கள் எப்பவுமே சில பேருக்கு இப்போ ஒரு 6 மாசமா இருக்கு. நிறைய ஜாதகம் பார்க்குறோம். அவங்க சொல்லும் போது என்னன்னா, உங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் இருக்குன்னு சொல்லும்போது ஆமா சார் நானே யோசிச்சுட்டு இருக்கேன், ஒரு வேலை மாற்றம் இருக்கும்போது நானே யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஒரு இடம் மாற்றம் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தும். வீடு மாறுங்க, வீடு வாங்குங்க, இல்லை வீடு ஒரு லீஸ்க்கு போங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடப்பதற்கான வாய்ப்பு அடுத்த 135 நாட்கள் இருக்கு. நிறைய பேருக்கு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கு. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி இடம் விற்கலை, வீடு விற்கலை, நிறைய ரிஷபராசி என்பவர்கள் என்னன்னா, நான் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணேன், அதில் தான் கடன் அதிகமாயிடுச்சு, அந்த லோன் அதிகமாயிடுச்சு, அந்த ப்ராப்பர்ட்டி விற்கிறது ட்ரை பண்ணால் அது நடக்க மாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பண வரவுகள் உண்டு. அதன் மூலமாக மிகப்பெரிய லாபம், அதன் மூலமாக உங்களுடைய பழைய கடனை தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதே போல ரொம்ப முக்கியமான என்னன்னா, இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய யோகங்கள் உண்டு. ஏன்னா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையா 7ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கான ஒரு கணவனோ ஒரு மனைவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்க பரிகாரம்லாம் பண்ணியிருப்பீங்க, ஆனா கடந்த காலத்துல நடக்கல. அதுவும் 6 மாசமா சில பேருக்கு ஏதாவது வரன் வந்து கூட தவற போயிருக்கும், இல்லை கல்யாணம் நிச்சயமாயி கல்யாணம் பண்ண முடியாத சூழ்நிலாம் சில பேருக்குலாம் இருந்திருக்கு. அவங்களுக்கெல்லாம் இப்போ திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமணத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அமைதியா இருந்து அந்த அந்த பேச்சுவார்த்தை பண்ணி அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு வாழ்றது நல்லது. இல்லை சார் டைவர்ஸ்லாம் போயிட்டேன், அடுத்த திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அடுத்த 135 நாட்கள்ல ஒரு மறு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல அரசாங்க வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு ரொம்ப அனுகூலமான சூழ்நிலைகள் அடுத்த 135 நாட்கள் இருக்கு. அரசாங்க வேலை வாய்ப்பு சேருவதற்கு, பேங்க் எக்ஸாம் எழுதுறதுக்கு, அதே நிறைய பேருக்கு அரசாங்கத்திலே இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மன குழப்பத்துல இருக்கீங்க, ஒரு மன வருத்தத்துல இருக்கீங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க ஏற்கனவே கடந்த காலத்துல. அந்த பிரச்சனைகள்லாம் தீருமான்னு கேட்கும்போது அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கொடுக்க போறாரு. இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு முக்கியமா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கு. அதனால வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்லது. வெளிநாட்டுல இருக்கீங்க நிறைய ரிஷபராசி என்பவர்கள் வெளிநாட்டுல இருந்து எனக்கு வந்து PR கிடைக்கல, நான் ரொம்ப நாளாக இங்கே இருக்கேன், அதுக்கு ட்ரை பண்ணுறேன், எனக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சு, இல்லை நான் வேற ஏதாவது ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன் முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த 135 நாட்களை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிஆர் கிடைக்கும். அங்கேயே பர்மனண்டாக செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேலை மாற்றம் இருக்குது. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, சில பேர் பிஸ்னஸ் கூட பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கவங்களாம் பிஸ்னஸ் வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்து இந்த 135 நாட்கள் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்க, லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய வரவேற்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தரக்கூடிய அடுத்த 135 நாட்கள் சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு. அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பது செய்வது மிக மிக சிறப்பு.
ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்துல இயல்பு நிலைக்கு வராரு. அதாவது 16ஆம் தேதி நவம்பர் மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல sani vakra nivarthi அடைஞ்சு இயல்பு நிலைக்கு வர்றார். இயல்பு நிலைக்கு வந்துட்டாருன்னா அவர் என்ன மேடம் எங்களுக்கு பண்ண போறாரு? ஏற்கனவே இயல்பா இருந்தாலும் வக்ரமாக இருந்தாலும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமுமே இல்லை, எங்களுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இயல்பு நிலைக்கு வர்றாரு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் பின்னோக்கி செல்லும் போது உங்களுக்கு வாழ்க்கையில எதையோ ஒரு இழந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு உறுத்தல்கள் இருக்கும், மன உறுத்தல்கள் இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு தான் இருக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. அதுதான் அந்த வக்ரமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களும் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள். ஒரு கிரகங்கள் வக்ரம் ஆகுதுனாலே அதுல கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள்னால நம்ம ஒரு சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டோம். அதுதான் அந்த வக்ர கிரகங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்ப இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகம் சனியாகப்பட்டது வக்ரம் ஆனாரு. 4.5 மாதங்களுக்கு வக்ரமாகவே இருந்தார். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் நிறைய வந்திருக்கும். இந்த டயத்துல நீங்க என்ன பண்ணியிருந்திருப்பீங்க, பயந்து போய் நம்ம இதை செஞ்சுட்டா ஏதாவது செஞ்ச நடந்துருமோ, நம்மளுக்கு எதிர்மறையாக நடந்துருமோ, நம்ம தொழில்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாம் நம்ம இழந்துருவோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு தவறான புரிதல்கள், ஒரு பயம் உள்ள அந்த வக்ரமான கூடிய கிரகம் அதை தான் அங்க தூண்டும். உங்களுக்கு ஒரு பயம் உணர்ச்சியை தூண்டி அந்த தொழில்ல எந்த விதமான ஒரு மாற்றங்களையும் செய்ய விடாம ஆக்கிடும். இதற்கு அந்த தசாபுத்திகளும் உங்களுடைய தசாபுத்திகளும் பிறந்த கால தசாபுத்திகளும் தலையெடுத்து, அதாவது தலைமை ஏற்று நடத்தும். இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு எல்லாம் என்னென்ன வேலைகள்லாம் பண்ணுதோ அதற்கு தலைமை ஏற்று நடத்தக்கூடியது நம்மளுடைய தசாபுத்திகள். இந்த தலைமை ஏற்று நடத்தக்கூடிய அந்த தசாபுத்திகள் இந்த உணர்ச்சிகளை அந்த மாதிரியான ஒரு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தி விடுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயத்தை கொடுத்து, சில பேருக்கு அந்த மோசமான தசாபுத்தி சனி திசை, ராகு திசை, கேது திசை, ராகு திசையை விட கேது திசை இருக்கிறவங்களுக்கு மிக அதிக அளவுல தாக்கத்தை ஏற்படுத்திருக்கும். இதுலயே கும்பத்திலேயே உங்களுக்கு சனி பகவான் கேது பகவான் இருந்து திசை நடத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையவே அழியக்கூடிய அளவிற்கு அந்த தசாபுத்தி காலங்கள்ல இருக்கும். அந்த அளவிற்கு அந்த தசாபுத்திகள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து அந்த தொழில்ல எந்த விதமான ஒரு மாற்றமுமே செய்ய விடாம ஆக்கியிருக்கும். சில பேர் துணிஞ்சு செயல்பட்டிருப்பீங்க. அந்த துணிஞ்சு செயல்படும் போது நிறைய லாபங்கள் வந்திருக்கும். அந்த லாபங்கள்னால உங்களுக்கு எந்த விதமான ஒரு பயனுமே இருக்காது. ஒரு கடனை அடைக்கிறதுக்கோ இல்ல எங்கேயாவது நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஒரு ஏமாற்றமோ அந்த மாதிரியாக கொடுத்துரு. அதுதான் அந்த வக்ர கிரகங்கள் செய்யும் போது பலன்களை கொடுக்கும் போது அந்த பலன்கள் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு பெரிய அளவிற்கு உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லாததுதான் இந்த வக்ரமாக இருக்கும்போது. இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்படி இருக்கும்போது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அந்த தொழில்ல ஒரு ஸ்டெடியான ஒரு ஸ்திரமான ஒரு நிலைப்பாடுன்றது இப்போ உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும் இந்த 4.5 மாதங்களுக்கு. ஏன்னா அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால, மார்ச்சுக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியான ஒரு ஸ்திரமான ஒரு நிலை உருவாகுவதற்கு உண்டான ஒரு இந்த 4.5 மாதங்கள் ஒரு அஸ்திவாரமாக இருக்க போதுதான் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு. ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மேலும் பதவி உயர்வு, பணப்புழக்கங்கள் அதிகமாகுவதற்கு உண்டான சில நிலைப்பாடுகள்லாம் வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா சில பேருக்கு வேலை செய்யும் போது அந்த சில பதவி உயர்வெல்லாம் ஒரு தாமதமாகவே இருந்திருக்கும். அந்த சனி பகவான் ஒரு 6 மாதமாக எனக்கு வர வேண்டிய அந்த ப்ரமோஷன்ஸ், டிரான்ஸ்பர்ஸ் இது எல்லாமே கிடைக்காம இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த 4.5 மாதங்களுக்குள்ள கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ப்ரமோஷன் உங்களை தேடி வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது புதுசு புதுசா பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, வேலையில ஒரு இடமாற்றம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டை நோக்கி பயணிக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள். தன்னுடைய வேலையிலும் ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு கொண்டிருப்பவர்கள் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள். எப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அந்த வேலையில ஒரு நல்ல மாற்றத்தை, வேலை இழந்தவர்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பையும், ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையில ஒரு நல்ல பதவி உயர்வு, வருமானம் இதையெல்லாம் கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல வெளிநாடு வாய்ப்புகள் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அடுத்து மிருக சீரிட நட்சத்திர அன்பர்கள், ரிஷப ராசியில இருக்கக்கூடிய இந்த மிருக சீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு சொத்து சம்பந்தமான பல வில்லங்கங்கள் இந்த காலகட்டத்துல தீரக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேர் ஏக்கர் கணக்குல, அதாவது சென்ட் கணக்குல நீங்க வச்சிருந்தாலும், நிறைய சொத்துக்கள் வச்சிருந்தாலும் அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. அதனால சொத்துக்களை விற்க முடியாம, கடன்களை அடைக்க முடியாம நிறைய அவமானத்திற்கும் அசிங்கத்திற்கும் கடந்த ஒரு 6 மாத காலமாக நீங்க ஒரு ஏமாற்றத்தையே சந்திச்சிட்டு இருக்கிறீங்க இந்த மிருக சீரிட நட்சத்திர அன்பர்கள். அதுல உங்களுக்கு இங்க உங்களுடைய தன்மானம், உங்களுடைய எல்லாத்தையுமே இழந்து குடும்ப ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும், வேலை ரீதியாகவும் எப்படியோ இருந்த இந்த மிருகசீரிட நபர்கள் இந்த காலகட்டத்துல இப்போ இருக்கக்கூடிய நிலைக்கு பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே இழந்து ஒரு தனி மரமாக நின்னுட்டு இருக்கிறீங்க. இப்போ பாருங்க, இந்த அக்டோபர் அதாவது நவம்பர் மாதத்துக்கு மேல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் தேடி வரக்கூடிய நேரம். ஏன்னா அந்த சனி பகவான் நிவர்த்தி ஆகிறதுல இருந்து அவருடைய பார்வை எங்கெங்கெல்லாம் படுதுன்னு நம்ம முக்கியமா பார்க்கணும். இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லாத்துலயுமே ஒரு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த 4.5 மாதங்கள் இருக்க போது. இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய பார்வை தான் இந்த மாத காலகட்டங்கள்ல செயல்பட போகுது. எந்தெந்த இடத்துல எல்லாம் விழுது அப்படின்னு பார்க்கும்போது விரயஸ்தானமான அந்த 12ஆம் இடத்துல சனியினுடைய பார்வைப்படுது. அடுத்து 4ஆம் இடமான அந்த சிம்ம ராசியில பார்வைப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் இடமான அந்த விருச்சிக ராசியில பார்வை விழுது. இதனால உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகங்கள் கிடைப்பதற்கும் புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு 4.5 மாதமாகவும் இருக்க போகுது. தடையாக இருந்த திருமணங்கள் எல்லாமே உங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சனி பகவானினுடைய பார்வையாகப்பட்டது. திருமண பாக்கியத்தை கொடுப்பதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல அந்த திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இந்த 4.5 மாதங்கள் இருக்க போகுது. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக இந்த 4.5 மாதங்கள்ல சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய குடும்பத்தினால ஒரு அவமானங்களை சந்தித்த பெண்களோ, இல்ல வேலையினால அவமானங்களை சந்தித்த பெண்களோ, இல்ல உங்களுடைய தொழில்னால அவமானத்தை சந்தித்த நிறைய பேர் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தன்னால செய்ய முடியும் அப்படின்னு ஒரே தன்னம்பிக்கையோட நீங்க எல்லாமே ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனா கடந்த ஒரு 6 மாதமாக 4 மாதமாக அந்த தொழில்ல நிறைய மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்த ரிஷபராசி பெண்கள் எல்லோருக்குமே இப்போ ஒரு புத்துணர்ச்சியான வாழ்க்கை ஏற்படுவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இருக்க போது இந்த 4.5 மாதங்கள். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதனால அந்த தசாபுத்தி பலன்களை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.